மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது மத்திய கல்வித்துறை அமைச்சர் சிறப்பு டெட் தேர்விலிருந்து விலக்கு அளிப்பதற்கான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இது யாருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மூத்த ஆசிரியர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த சிறப்பு டெட் தேர்விலிருந்து விலக்கு அளிப்பதற்கான சட்டம் கொண்டு வரப்படும் அப்படிங்கிற மாதிரி மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மூத்த ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வில் இருந்து விலக்கு அளிக்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டிருக்காங்க. நீண்ட காலமாக ஆசிரியர் பணியில் ஈடுபட்டு வரும் மூத்த ஆசிரியர்களுக்கு மத்தியில் நிலவி வரும் இந்த அச்சத்தை இது போக்குகிறது. ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் என்பது ஆசிரியர்களின் கல்வி தகுதியினை உறுதி செய்வதற்கும் தரமான கல்வியினை கொண்டுவதற்கும் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கிய தேர்வு. ஏற்கனவே பல வருடங்கள் கற்பித்த அனுபவம் கொண்ட மூத்த ஆசிரியர்கள் இந்த தேர்வை எழுதுவது அவசியமா என்ற கேள்வி எழுப்பப்பட்டு வந்தது. இது அவர்களுக்கு கூடுதல் சுமையும் மன உளைச்சலையும் இருந்தது. மத்திய கல்வித்துறை அமைச்சரின் இந்த அறிவிப்பு மூத்த ஆசிரியர்கள் அனுபவம் மற்றும் சேவையினை அங்கீகரிக்கிறது. இது மூத்த ஆசிரியர்களுக்கு ஒரு ஆறுதலான செய்தி. தற்போதைய ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்த விதிகளில் மூத்த ஆசிரியர்களுக்கு விலக்கு அளிக்கும் வகையில் உரிய சட்ட திருத்தம் மேற்கொள்வது குறித்து அரசு தீவிரமாக ஆராய்ந்து வருகிறது. இந்த நடவடிக்கை ஆசிரியர்களுடைய மன உறுதிக்கு மேலும் வலு சேர்ப்பதுடன் கல்வித்துறையில் அவர்களின் பங்களிப்பை மேலும் சிறக்க செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே மூத்த ஆசிரியர்களுக்கு எவ்வித அச்சமும் கொள்ள தேவையில்லை என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் எஸ்டெட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ விரைவில் வந்து மத்திய கல்வித்துறை அமைச்சர் மூத்த ஆசிரியர்களுக்கு டெட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கும் விதமாக ஒரு சட்டத்தை விரைவில் இயற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தோட ஆசிரியர்களுடைய கோரிக்கையும் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன அப்டேட் வருதுன்னு. ஸோ இந்த மாதிரி டெட்டிடிஆர் ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.